வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
சூப்பராக இருக்கேன். என்னுடைய பேர் aarthiselvakumar. திருப்புடையூர்ன்ற பசுமை நிறைந்த அழகான ஒரு கிராமத்தில் தான் நான் பிறந்தேன். அது ஒரு உட்கிராமனே சொல்லலாம். அங்கே பிறந்து வ கொஞ்ச நாள் இருந்ததுக்கப்புறமா நாங்கள் டவுனுக்கு வந்துட்டோம் படிக்கிறதுக்காக. ஸோ அதுக்கப்புறம் ஒரு செல்லமாகவே வளர்க்கப்பட்ட பொண்ணு தான் நான். பட் ஸ்கூலில் வந்து படிப்பு எனக்கு சரியாக சின்ன வயசுலேருந்தே படிப்பு சரியாக வரல. ஸோ அதனால் கொஞ்சம் ஏர்லியராகவே கல்யாணம் ஆயிடுச்சு. இந்த படிப்புனால நிறைய அவமானங்களை சந்திச்சிருக்கேன்னு சொல்லலாம். இந்த மாதிரி போயிட்டு இருக்கும்போது எனக்கு ஃபஸ்ட்டு பெண் குழந்தை ஆருத்ரா, அவங்க கல்யாணம் ஆகி ரொம்ப லேட்டாக தான் பிறந்தாங்க. இந்த லேட்டாக பிறக்கிற அந்த கேப்பில் என்னென்ன கொஷின்ஸ்லாம் கேட்டிருப்போம்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும்ல. உனக்கு பிரச்சனையா இல்லை அவருக்கு பிரச்சனையா, இந்த டாக்டரை பார்த்தீங்களா, இந்த ஜோசியரை பார்த்தீங்களா, இந்த கோயிலை பார்த்தீங்களான்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள். அதை தாண்டி அதுக்கப்புறம் ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்துட்டாங்க. ஹாப்பியாக எங்கள் லைஃப் போச்சு. கொஞ்ச நாளில் செகண்ட் ப்ரெக்னென்சியில் தான் எனக்கு ஒரு செவன் மந்த்தில் ஒரு கேர்ள் பேபி அகெயின் பிறந்து இறந்தாங்க. கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு மேலே டெலிவரி பெயின்லாம் அனுபவிச்சு பிறந்து இறந்துட்டாங்க. பட் அதுக்கப்புறம் என் மைண்ட் என்ன ஆயிடுச்சுன்னா, ஆல்ரெடி இருக்கிற குழந்தையவே நான் நினைக்கல. ஸோ ஒரு குழந்தை இறந்துட்டாங்க, ஸோ திரும்ப எப்போ நம்ம இன்னொரு குழந்தை பிறக்கும் அப்படின்ற மாதிரியே மைண்ட் இருந்துகிட்டே இருந்தது. ப்ளஸ் என்னோட பெரிய குழந்தைக்கு வந்து ஒரு தம்பி பாப்பா பிறக்க போகிறாங்கன்ற எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. ஸோ அவங்க அதை கேட்டுகிட்டே இருக்கவும் நாங்கள் சரி ஓகேன்னு சொல்லி திரும்ப ப்ராப்பராக டயட் ஃபாலோ பண்ணி ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு என்னென்ன மெடிசன்லாம் எடுக்கணும், எப்படி ஹெல்த்தியாக சாப்பிட்ணும், அப்படியெல்லாம் எல்லாம் பிளான் பண்ணி ப்ரெக்னென்சி ஆகும்போது ட்வின்ஸ். ஸோ அது ரெட்டிப்பு சந்தோஷம் தானே. அது போய் ட்வின்னு பார்க்கும்போது ஹோல் ஃபேமிலி ஹாப்பியாக இருந்தோம். இப்போ ட்ரெண்டில் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது என்னென்னலாம் பண்ணுவோம், ஃபோட்டோ ஷூட் பண்ணுறது, பேபி ஷவர் பண்ணுறது எல்லாமே பண்ணோம். இப்படி பண்ணிகிட்டே இருக்கும்போது ஒரு ஃபைவ் மந்த்தில் வந்து உங்களுக்கு சீக்கிரமாக குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, கர்ப்பப்பை வாய் திறந்துருக்கிறதால ஒரு மேஜர் ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும், ஒரு செர்விக்கல் சர்க்லாஜ் அது பேர் பண்ணணும், உங்களுக்கு கர்ப்பப்பையில் தையல் போடணும், நீங்கள் நெக்ஸ்ட்டு ஒரு ஃபைவ் மந்த்ஸ் வந்து பெட்லேயே தான் இருக்கணும், குளிக்கலாம், பாத்ரூம் போகலாம், மற்றபடி குனிஞ்சு நிமிரக்கூடாது, எந்த வேலைகளும் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. சரி பரவாயில்ல, நமக்கு இந்த குழந்தை தான் முக்கியம், இதை பெற்று எடுத்துடணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரியே சர்ஜரி பண்ணிக்கிட்டோம். பட் ரெஸ்ட்லேயே தான் இருந்தது. ஏதாவது பொருள் கீழே விழுந்ததுன்னா கூட குனிஞ்சு எடுக்கக்கூடாது, அம்மாவையோ அப்பாவையோ கூப்பிட்டு தான் எடுக்கணும். அந்த அளவுக்கு ரெஸ்ட்லேயே இருந்து ஒரு எயிட் மந்த்தில் தான் இந்த டெலிவரி பெயின் ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ ஒரு ஏர்லி மார்னிங் பயங்கரமான ஒரு மூணு மணி இருக்கும் வலி. நான் எழுந்திரிச்சு நடக்கிறேன், போகிறேன், வரேன். ஆனால் எல்லாரும் தூங்குறாங்க. சரி எப்படி இருந்தாலும் நமக்கு டெலிவரி ஆக போகுது போல், சரி யாரையும் எழுப்ப வேணாம், நல்லா தூங்கிடட்டும், நெக்ஸ்ட்டு தூங்க முடியாது ரெண்டு மூணு நாளைக்குன்னு சொல்லிட்டு எழுப்பவே இல்லை. அப்புறம் ஆறு மணிக்கு மேலே அம்மா எழுப்பின உடனே எல்லாரும் கடகடன்னு கிளம்பி லோக்கல் ஹாஸ்பிட்டலே போயிட்டோம். அவங்க சொன்னது என்னென்னா, நீங்கள் வெளியில் எங்கேயாவது போங்க, ஏன்னா ரொம்ப ஏர்லியராக இருக்குது, ட்வின்னு ரிஸ்க்குன்னு சொல்லிட்டாங்க. ஸோ பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு த்ரீ ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணி போகிறோம். ஹெவியான பெயின், நான் நல்லா தான் பேசிட்டு போகிறேன். ஆனால் சிசேரியன் பண்ணணும் நாங்கள் பண்ணி எடுத்தோம். இந்த பக்கம் ஒரு குழந்தை, இன்னொரு இந்த பக்கம் ஒரு கேர்ள், ஒரு பாய். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. அந்த அந்த ஹாப்பினஸ் இப்போ நினச்சா கூட எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஸோ அப்படியே போயிட்டு இருந்தது. எனக்கு பயங்கரமான பிரெஸ்ட் மில்க், அவ்வளோ தாய்ப்பால் கொட்டும். அது எப்படி நடந்துச்சுன்னு இப்போ வரைக்கும் தெரியல. அப்போ வந்து நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, குழந்தை பிறந்து கொஞ்ச நாள் வந்து குழந்தைங்க வந்து என்ஐசியூவில் இருந்தாங்க. நான் வந்து ரூமில் இருந்தேன், மேலே வேறு வேறு ஃப்ளோர். நான் ஃபுல்லாகவே பிரெஸ்ட் பம்பில் மில்க் எடுத்து எடுத்து தான் அப்பா கொண்டு போய் கொடுத்துட்டு வருவாங்க. ஒரு ஒரு கட்டத்துக்கு மேலே நர்ஸ்லாம் சொல்றது, குழந்தைங்க ரொம்ப குட்டியாக இருக்காங்க, அவங்க எவ்வளோ பால் கொடுப்பாங்க குடிப்பாங்கன்னு சொல்லி சொல்லிட்டு இருப்பாங்க. அப்பா வந்து அது ஒரு மாத்திரை கவரில் போட்டு எடுத்துகிட்டு போவாங்க. போகிற வழியில எல்லாரும் பார்ப்பாங்க, ஸோ திருஷ்டி ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் என்ன பண்ணோம்னா, அந்த ஹாஸ்பிட்டலில் நிறைய தாய்க்கு வந்து குழந்தை பிறந்தவங்களுக்கு தாய்ப்பால் இல்லை, அது கூட கொடுக்க ஆரம்பித்தேன். நம்ம குழந்தைங்க உள்ள நல்லா குடிச்சிட்டு இருக்காங்கல்ல, சரி இன்னொரு அந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்துல தான் டாக்டர் வந்து சொல்லும்போது இந்த குழந்தைங்களை காப்பாற்ற முடியாது, திடீர்னு இன்னைக்கு தான் ஒரு டிசீஸ் வந்துருச்சு, அந்த டிசீஸ்லேருந்து குழந்தைய காப்பாற்ற முடியும்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் அதுக்காக என்னென்ன பண்ண முடியும், எங்கே ட்ராவல் பண்ண முடியும் எல்லாமே பண்ணோம். எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஒரு டேல லைஃபே அப்படியே வேற மாதிரி மாறிடுச்சு. முத நாள் ஒரு குழந்தை, ஆஹ் மறுநாள் ஒரு குழந்தை இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்க இறந்த உடனே அதை என்னால் அக்செப்டே பண்ண முடியல. ஹோல் ஃபேமிலி எல்லாருக்குமே சொல்லிட்டு ஒரு ரெட்டை குழந்தை பிறந்திருக்காங்க, அவங்களுக்கு பதினாறாவது நாள் ஃபங்க்ஷன் பண்ணணும், எல்லாமே அவ்வளோ ஹாப்பியாக ஹோல் ஃபேமிலி இருக்கோம்னா பாருங்களேன். ஏன்னா ஆல்ரெடி ஒரு குழந்தை இறந்துருக்கு. ஸோ ரெண்டு குழந்தைங்க, அது ஒரு பொண்ணு ஒரு பையன்னும் போது அவ்வளோ ஹாப்பியாக இருந்தோம். அதுக்கப்புறம் டிஸ்சார்ஜ் பண்ணிட்டோம், வந்துட்டோம், வீட்டுக்கு வந்துட்டோம். ஆனால் போய் ஒரு இடத்துல ஒளியிற அளவுக்கு ஆயிடுச்சு. ஏன்னா எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ என்ன பிரச்சனை, ஏன் சரியாக பார்த்துக்கலையான்ற மாதிரி நிறைய கொஸ்டின் வந்தோடனே, சரி ஓகே நம்ம வீட்லேயே இருக்க வேணாம், எங்கேயாவது போயிடலாம்னு சொல்லிட்டு நாங்கள் வெளியில் ஒரு இடத்துல போய் ஒரு மாதம் இருந்தோம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தாலுமே பயங்கர வெயிட் போட்டேன். பிரெஸ்ட் மில்க் நிறுத்தவே முடியல. டொனேட் தான் பண்ணிட்டு இருந்தேன் அப்போ கூட. பிரெஸ்ட் மில்க் நிறுத்த முடியல. தையல் பயங்கரமான பெயின், அந்த ஸ்ட்ரெஸ்ஸோட அந்த ரெண்டு குழந்தையோட தையல் வர என்னால் வலி தாங்க முடியல. குளிக்காமலேலாம் ஒரு பத்து நாள் பெட்லேயே இருந்திருக்கேன். நான் செத்து போயிடுவேனே ஹோல் ஃபேமிலி நினச்சிட்டாங்க. சூசைட் பண்ணிக்கலான்னு கூட நான் ட்ரை பண்ணேன். ப்ளஸ் நிறைய நாள் வந்து என்ன பண்ணுவேன்னா, தலைவாணி எடுத்து நானே மூக்கில் வச்சுட்டு மூச்சே விடாமல் நான் ப்ரீத் இவ்வளோ கண்ட்ரோல் பண்ணுவேன். நம்ம செத்துடணும், எனக்கு குழந்தை பெரிய குழந்தை ஆருத்ரா இருக்காங்க, அம்மா அப்பா இருக்காங்க, இவ்வளோ பேர் என்னை எப்படி பார்த்துக்கிறாங்க, அந்த விஷயமே எனக்கு தெரியல. அந்த குழந்தைங்க, ஏன்னா நான் ட்வின்ஸ்ன்றது எனக்கு சின்ன வயசுலேருந்து ரொம்ப பிடிக்கும். ப்ளஸ் பிறந்து பார்த்து பால் கொடுத்து இருந்ததால எனக்கு அதை அக்செப்டே பண்ண முடியல. ஸோ சூசைட் பண்ணணும் ட்ரை பண்ணேன், எத் எதுவும் என்னென்னமோ ட்ரை பண்ணால் நான் எல்லாத்துலேருந்துமே காப்பாற்றிட்டாங்க. சரி அதுக்கப்புறம் தான் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் பேசும்போது ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்தது. அப்போ என் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லும்போது எனக்கு குக்கிங், க்ளீனிங், வீடெல்லாம் நீட்டாக வச்சுக்கிறது, புதுசு புதுசாக ப்ராடக்ட்ஸ் ஏதாச்சும் வீட்டில் பண்ணுறது, கிச்சனில் அது மாதிரிலாம் ரொம்ப பிடிக்கும். சரி அப்போது ஏன் நம்ம ஏதாவது ஒரு ப்ராடக்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு என்னோட குழந்தைக்கு எங்கள் ஃபேமிலிக்கு வந்து மில்லட்ஸ் வச்சு ஹெல்த் மிக்ஸ் பண்ணுவேன் ரெகுலராக. சரி அந்த ப்ராடக்ட் பண் பண்ணி பண்ணி பார்க்கலாம், யாராவது வாங்குறாங்களான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு என்னோட ஃப்ரெண்டுக்கிட்ட கண்டென்ட் எழுதி தர சொன்னேன். எனக்கு அந்த அளவுக்கு இங்கிலீஷில் அப்போல்லாம் தெரியாது. ஸோ கண்டென்ட்டாக எழுதி கொடுன்னா கண்டென்ட் எழுதி கொடுத்தாங்க. நான் ப்ராடக்டே பண்ணல, எனக்கு தான் நம்பிக்கையே இல்லையே. சரி அந்த கண்டென்ட்டை ஒரு அந்த கண்டென்ட்டை ஒரு நாலஞ்சு பேஜில் போடலாம், உமன்ஸுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி நிறைய பேஜஸ் ஃபேஸ்புக்கில் தான் அப்போ இருந்துச்சு.
ஸோ அதில் முன்னாடி நான் ரொம்ப ஆக்டிவ். ஸோ அதில் போட்ட உடனே எல்லாருக்குமே இந்த விஷயம் தெரிஞ்சிருச்சு, குழந்தை இறந்தது. போட்ட உடனே அந்த கண்டென்ட்டை பார்த்துட்டு ஓகே இவ ஏதோ ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கா, இவ ஏதாவது பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி நிறைய ஆர்டர்ஸ் ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே கிட்டத்தட்ட தேர்ட்டி தௌசண்ட் ஆர்டர் வந்துச்சு. ப்ராடக்டே சத்தியமாக இல்லவே இல்லை. அந்த காசுலேயே நான் வந்து என்ன பண்ணுறேன்னா கிளம்பி தலை குளிச்சேன். கிளம்புன இனிமேல் நம்ம உட்காரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோ பிடிச்சி போய் ரா மெட்டீரியல் எல்லாமே வாங்கிட்டு வந்து நானும் அம்மாவை வறுத்து சேல் பண்ணோம். ரெண்டு நாள்லேயே சேல் ஆயிடுச்சு. ஸோ அடுத்தடுத்து நான் டெய்லி போஸ்ட் போட ஃபர்ஸ்ட் டைம் பண்ணேன் பார்த்தீங்களா, அதோட வீடியோஸ் எல்லாமே கேப்சர் பண்ணிட்டேன் ஃபோன்லேயே. அதை வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஏதோ அப்படியே ரா ஃபுட்டேஜாகவே போட்டேன். போட்டதுக்கு அப்புறம் ஆர்டர் வந்துச்சு. அப்புறம் இது எனக்கு பண்ணி கொடுங்க, எனக்கு இந்த ப்ராடக்ட் வேணும் ஒரு ஒருத்தராக கேட்க கேட்க அப்புறம் என்னோட கிராமத்துக்கு போகும்போது எல்லா பக்கமும் முருங்கைக்கீரை வேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்போ எங்கள் அப்பா கிட்ட அந்த முருங்கைக்கீரையை பற்றி பேசும்போது அவ்வளோ நல்ல சத்துக்கள் இருந்துச்சு. சரி அதை பவுடராக கொடுத்தா என்ன, சும்மா பவுடராக கொடுக்காம அதில் ஏதாவது இட்லி பொடி மாதிரியோ சாத பொடி மாதிரியோ சாம்பார் அப்படி ட்ரை பண்ணேன். அதுவும் ரொம்ப டாப் நாச்சாக போச்சு. அப்படியே ஒரு ஒரு ப்ராடக்டாக ஆரம்பிச்சு இன்னைக்கு எழுபத்தஞ்சு ப்ராடக்ட் நம்ம ஆருவிட்டா மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கோம், எக்ஸ்போர்ட் பண்ணுறோம், லோக்கல்லையும் சேல் பண்ணிட்டு இருக்கோம். வெப்சைட், ஓன் வெப்சைட் இருக்குது. வெப்சைட் அப்புறம் பார்த்தீங்கன்னா Instagram, ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்னு ஒரு ஒன் டேக்கு one fifty to two hundred orders delivery பண்ணிட்டு இருக்கோம்.
நீங்க எது வரைக்கும் மேம் படிச்சிருக்கீங்க தெரிஞ்சுக்கலாங்களா?
நான் இது ஸ்டார்ட் பண்ணும்போது நான் ப்ளஸ் டூ ஃபெயில் தான்.
ஓகே, இப்போ எம்பிஏ படிச்சிருக்கீங்களா?
இப்போ நான் எம்பிஏ படிச்சிருக்கேன். ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ கரஸ்பாண்டன்ஸ்ல படிச்சீங்களா? எப்படியே பிளஸ் டூ திரும்பி எழுதுனீங்களா?
ஃபெயில் ஆகி அதுக்கப்புறம் ரெண்டு மூணு டைம் எழுதி பாஸ் ஆகிட்டேன். அதுக்கப்புறம் எதுவுமே படிக்காமல் இருந்தேன். பிஏ கரஸில் படிச்சுட்டு இருந்தேன். பட் இன்ட்ரெஸ்டே இல்லாமல் இருந்தேன். ஆனால் அந்த பிஸ்னஸ் ஆரம்பிச்சு கொஞ்சத்துக்கப்புறம் ஓ இங்கிலீஷ் நாலேஜ் நமக்கு வேணும், வெளியில் நாலு இடத்துக்கு போகிறோம், நமக்கு எல்லாம் தெரியணுன்ற நிறைய விஷயம் தெரிஞ்சிட்டதுக்கு அப்புறமா நான் படிக்க ஆரம்பிச்சேன்.
ஆருவிட்டா இந்த நேம் எதுனால, என்ன ரீசன்?
அப்போ வந்து ஆருத்ரா மட்டும்தானே இருந்தாங்க. அதனால ஆரு அவள் அவளோட பேருக்காக, அறுபடை வீடு இல்லை முருகர்னா பிடிக்கும், அது ஒரு காரணம். வீட்டான்றது விட்டமின், போன் வீட்டா மாதிரி நம்ம ஆறு வீட்டா ஃபேமஸ் ஆயிடும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை.
ஓகே, இது ஏதோ ஒரு விவேக் காமெடி, அதான் ஏதோ விவேக் காமெடியில வர மாதிரியே இருக்கு.
அதனால ஆறு வீட்டா.
பட் ஆக்சுவலி இதை நீங்க நேமும் லோகோவாவே ஆக்கி அது ஒரு பிராண்டாவே சக்சஸ் பண்ணிட்டீங்க.
ஆமா ஆமா கண்டிப்பா.
ஓகே, இதெல்லாம் தாண்டி உங்க பொண்ணு எந்த அளவுக்கு உங்களுக்கு எப்படி சொல்றது, what she mean to you?
என்னோட பெரிய பொண்ணு ஆருத்ரா, சின்னவ பேர் ஆதிரா. அந்த ட்வின்க்கு அப்புறம் எனக்கு ஒரு குழந்தை இருக்கு. ஏன்னா அந்த ட்வின் இறந்ததுக்கு அப்புறமும் கூட என் மனசுல இன்னொரு குழந்தை, எனக்கு குட்டியா ஒரு குழந்தை கையில இருக்கணும்ன்ற ஒரு ஆசை. அதுக்கப்புறம் பிளான் பண்ணி ஒரு டூ இயர்ஸ்க்கு அப்புறமா தான் ஆதிரா பிறந்தாங்க. ரெண்டு பொண்ணு, பொன் குழந்தை, ரெண்டு தேவதைன்னு சொல்லலாம். கியூட்டா அழகா ரொம்ப ரொம்ப என்னை என்னை வந்து எந்த விதத்துலயும் டிஸ்டர்ப் பண்ணாத குழந்தைங்க.
ரொம்ப முருகர் பக்தியும் நீங்க கையில எல்லாம் வேல் போட்டிருக்கீங்க.
பயங்கரம். உம் பயங்கரம். முருகர் தான் எனக்கு என்னை வழி நடத்துறதே முருகர் தான். என் என்னோட இறந்து போன ஆதிரன் வந்து முருகர் தான். அப்படிதான் நான் வந்து என்னோட மனசுல நினைச்சுக்கிறேன். ஒரு ஒருத்தருக்கு கடவுள் ஒரு ஒரு மாதிரி பக்தி இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு முருகர் வந்து என்னோட குழந்தையா என் கூட இருக்காரு, என் கூட டிராவல் பண்றாரு, என்னை பாத்துக்கிறாரு. ஸோ அதான் முருகர் தான் எல்லாமே எனக்கு.
நீங்க செப்பரேட் ஆயிட்டீங்க அப்படின்னு சொன்னீங்க. ஒரு லாங் இயர்ஸ்க்கு அப்புறம் தான் செப்பரேட் ஆயிட்டீங்க. குழந்தைங்க ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்க கேட்க மாட்டாங்களா உங்கள்கிட்ட?
நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு அடி வாங்கிட்டு உத வாங்கிட்டு டெய்லி பிரச்சனையோட அந்த குழந்தைங்கள மென்டல் ஹெல்த்தை கெடுக்கிறத விட இல்லைன்னு சொல்லி வளர்க்குறது ரொம்ப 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 ஈஸி. அது தப்பு கிடையாது. இது கூட இல்லைன்னு அவங்க வந்து மனசுல ஏற்றுப்பாங்க. பட் ஆனால் அந்த அந்த டெய்லி நம்ம திட்டு வாங்குறது, அடி வாங்குறது, அசிங்கமான வார்த்தைகள் பேசிக்கிறது, நம்ம கஷ்டப்படுறது, சண்டை போடுறத பார்த்து பார்த்து குழந்தைங்க வளரும்போது அவங்க மென்டல் ஹெல்த் ரொம்ப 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 பாதிக்கும். இது நிறைய பேருக்கு தெரியறதே இல்லை. குழந்தைங்களுக்காக வாழலான்வாங்க, குழந்தைங்களுக்காக தான் பிரிஞ்சேன்னு நான் சொல்லுவேன்.
இப்போ நீங்க வந்து ஃபினான்ஷியலி ஸ்டேபிள் ஆகிட்டீங்க. ஆஹ் இப்போ உங்க ஏஜ் என்ன ma'am?
Thirty three.
Thirty three தான். ஸோ நிறைய பேர் ரீமேரேஜ் பண்ணிப்பாங்க. ஏன்னா ஒரு ஏஜுக்கு அப்புறம் குழந்தைங்க வளர்ந்துருவாங்க, அவங்களுக்குன்னு லைஃப் அமைஞ்சிரும். ஒரு ஏஜுக்கு அப்புறம் உங்களுக்குன்னு ஒரு லைஃப் இருக்கு. ஏன்னா அந்த ஓல்ட் ஏஜ்ல தான் நமக்கான அந்த ஒரு இதே தேவைப்படும்னு சொல்லுவாங்க.
ம்
அப்படி இருக்கும்போது நீங்க ரீமேரேஜ் அந்த தாட் எல்லாம் வந்ததே இல்லைங்களா?
இல்லை, எனக்கு அந்த ஐடியாவே இல்லை. இல்லை, கம்ப்ளீட்டாக என்ன செப்பரேட் ஆகலை, நடுவில் இருக்குது, போயிட்டுருக்கு.
அந்த ஐடியாவே இல்லை. ம்
ஆனால் ரீமேரேஜ்ன்ற மேரேஜ்ன்றதே என் லைஃப்பில் கிடையாது.
இது நோ மேரேஜ்.
அது நோ. அதனால நிறைய பட்டாச்சு. No marriage.
Okay, ஏன்னா நிறைய பேர் பார்த்துருக்கோம்.
இல்லை இல்லை, எனக்கு அந்த ஐடியா கண்டிப்பாக இப்போ இல்லை, எப்பயுமே வராது, இருக்காது, சான்ஸே இல்லை அதுக்கு.
ம் ம்
ஸோ என்னால் தனியாக ட்ராவல் பண்ணால் மட்டும் தான் இதில் சக்ஸஸ் பண்ண முடியும். ஸோ அதனால நான் அந்த ஐடியா எனக்கு கண்டிப்பாக நிச்சயமாக கண்டிப்பாக இப்போதைக்கு இல்லை.
ரெண்டா பிரிச்சுக்கலாம் உங்க லைஃப்பை. இதுக்கு முன்னாடி ஒரு ஆண்டர்பிரினர் ஆர்த்தி அவங்க லைஃப் வேற, இதுக்கு முன்னாடி ஒரு லைஃப் இருக்கும் உங்களுக்குன்னு, ஒரு family life, family women Aarthi அப்படின்னு ஒரு லைஃப் இருக்கும். ரெண்டு லைஃபோட டிஃபரன்ஸ் நீங்க என்ன சொல்றீங்க? நார்மல் இப்போ நீங்க காலையில எந்திரிச்சு நான் இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன், இப்போ நான் இதெல்லாம் பண்றேன் அப்படின்னு நார்மலான டிஃபரன்ஸ் என்னென்ன பாக்குறீங்க?
Instagramல ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருந்தேன்
எப்போ?
முன்னாடி,
அதாவது கிபியா கிமுங்களா?
கிமு ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருந்தேன்னு சொல்லலாம்.
கிமு. ஓகே
நெகட்டிவாக பேசிகிட்டு இருந்தேன்னு சொல்லலாம். காசிப்ஸ் பேசிகிட்டு இருந்தோம், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தேவையில்லாத கதையெல்லாம் பேசிகிட்டு இருந்தோம். அவங்க இவங்க இப்படி சம்பாதிக்கிறாங்க, இவங்க இப்படி சம்பாதிக்கணும்னு நினச்சா நம்ம ஏன் சம்பாதிக்கலன்றதை சிந்திக்கவே இல்லை. அடுத்தது வீட்டில் குக் பண்ணுறது, க்ளீன் பண்ணுறது, இந்த மாதிரி வேலைகள் அதெல்லாம் தப்பான வேலைன்னு சொல்ல அதை தான் பண்ணிட்டு இருந்தேன். இதுதான் இவ்வளோதான் பண்ணிட்டு இருந்தேன். ரொம்பவே நெகட்டிவாக இருந்தேன். நல்லா சாப்பிட்டு நல்லா தூங்கி நல்லா குண்டாக இருந்தேன். அப்புறம் ஆஃப்டர் ஆண்டர்பிரனர் ஆனதுக்கப்புறம் இது இதெல்லாம் பண்ணணும், இப்படி இப்படி பண்ணணும்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு எயிட்டீன் கேஜி லாஸ் பண்ணேன் நான். சிறுதானியமாக சாப்பிட்டு கொஞ்சமாக எக்ஸசைஸ் பண்ணி லிக்விட் ஃபுட்டாக எடுத்து டின்னரை கட் பண்ணிவிட்டு குறைச்சிட்டேன். ஆஃப்டர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபினான்ஷியலாக இண்டிபெண்டாக கார்ட்டில் போட்டு வெயிட் பண்ண வேணாம். கார்ட்டில் போட்டதெல்லாம் நம்ம ஷாப்பிங் பண்ணிக்கலாம், என்ன தேவையோ அம்மா அப்பாவுக்கு என்ன தேவையோ என்னால் செய்ய முடியும்.
ஓகே.
எங்கள் அம்மா அப்பாவை ஹாப்பியாக என்னால் வச்சுக்க முடியுது. என் குழந்தைக்கு தேவையானதை என்னால் வாங்கி தர முடியுது. ஏன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க முடியுது. அதுதான் அதுதான் முக்கியமான விஷயம். ஃபினான்ஷியலாக இண்டிபெண்டாக இருக்கேன், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கேன்.
நீங்க பிஃபோர் ஒரு ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டி வரதுக்கு முன்னாடி நான் இந்த விஷயம் வாங்கணும்னு ரொம்ப நான் ஆசைப்பட்டே இருந்தேன், ஆனா நான் வாங்கல, ஆனா நான் வந்த பின்ன இது நான் வாங்கிட்டேன் அப்படிங்கிற ஃபர்ஸ்ட் விஷயம் என்னது மேம்?
பிராண்டட் வாட்ச் வாங்கணும்னு நினச்சேன், அது வாங்கினேன்.
அப்படிங்களா? ஓகே.
என்னோட கனவு இல்லம் அது வந்து நான் வாங்கியிருக்கேன். என்னோட வீடு நான் வா எனக்கு வந்து சம்பாதிக்கலாம், ஆனால் வீடு வாங்கணும்னு ஆசை மட்டும் இருந்துச்சு, எப்படி வாங்குறதுன்ட்டு. சம்பாரிச்சு இந்த அஞ்சு வருஷம் உழைப்புல நான் ஒரு வீடு வாங்கியிருக்கேன். என்னோட கனவு இல்லம், ஆறுபடை இல்லம், அது வாங்கியிருக்கேன். அதுதான் ஒரு பெரிய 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 அச்சீவ்மெண்ட் என் லைஃப்ல.
அது ஏன் ஆறு படை இல்லம்?
எனக்கு வந்து முருகர் பேர் தான் வைக்கணும். சரி, ஒரு முருகரை வச்சு இன்னொரு முருகர் கோச்சிக்கிட்டாருன்னா, அதனால ஆறுபடை வீடுன்னு எல்லா முருகரும் தூக்கி ஒரே வீட்டுல போட்டாச்சு.
நீங்க ஒரு செப்பரேஷனுக்கு அப்புறமா இப்படி ஒரு சக்சஸ் வந்திருக்கீங்க, இல்ல இப்படி ஒரு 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 பிளாட்ஃபார்ம் அமைச்சிருக்கீங்க உங்களுக்குன்னு, இதை பத்தி எத்தனையோ பேர் என்னவோ பேசியிருப்பாங்க. அதெல்லாம் தாண்டி நீங்க வர்றதுக்கான பெரிய உந்துகோலா யார் இருந்தா?
நான் தான் நான் தான் நான் எதை பத்தியும் யோசிக்கல. நான் ஃபினான்ஷியலாக இண்டிபெண்டாக இருக்கணும், நிறைய பேருக்கு சப்போர்ட் பண்ணணும், இப்படி தான் நான் யோசிச்சுட்டே இருந்தேன். நான் தான் சொல்ல முடியும். என் லைஃப்பை கொஞ்சம் யோசிக்கலாமா அப்படின்லாம் நிறைய பேர் கேட்டாங்க. நான் யோசிச்சுக்கிறேன், நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்லிடுவேன். என் லைஃப் தானே, நான் பார்த்துக்கிறேன், போயிட்டு வாங்கன்னு டேரெக்டாக சொல்லிடுவேன்.
டுவெல் இயர்ஸ் முன்னாடி இருந்த ஆர்த்தி இந்த மாதிரி தான் பேசுவாங்களா?
ஐயோ, சான்ஸே இல்லைங்க.
அப்ப கேட்டிருந்தா என்ன சொல்லியிருப்பாங்க?
அப்போல்லாம் வாழ்க்கை முக்கியம், அடித்தாலும் பரவாயில்ல, உத்த வாங்கினாலும் பரவாயில்ல, நான் சோறாக்கி போடுறேன் அப்படிதான் இருந்திருப்பேன்.
ஓகே.
அப்பயும் ஸ்ட்ராங்காக தான் இருப்பேன். பட் மேபி ஃபினான்ஷியலாக இண்டிபெண்டாக இல்லாததுனால கூட அப்படி இருந்திருக்கு. ஆனால் ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்சி வந்ததுக்கப்புறம் நான் இந்த இன்டர்வியூலே ஹோல் இன்டர்வியூலே ஒரு நூறு தடவை சொல்லியிருப்பேன் பாருங்க. ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்சி வந்ததுக்கப்புறம் நமக்கே நம்ம மேலே மரியாதை வரும், நம்ம வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்கும் நம்ம மேலே மரியாதை வரும். உண்மையை சொல்கிறேன், எல்லா இடத்துலையுமே நம்ம கேவலப்படுத்தின இடத்துல எல்லா இடத்துலையுமே நமக்கு ஒரு ஒரு மரியாதை கிடைக்கும். ஆனால் பேசுறவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க, இவளுக்கு எப்படி இந்த பணம் வந்ததுன்னு தெரியாதா, இது இது எப்படி இருந்துச்சுன்னு நம்ம பார்க்கலையா, இது வந்து ரெண்டு குழந்தையா இருந்துச்சு அந்த கவலை கூட இல்லாம இது எப்படி போயிட்டு வந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா ஜாலியா அப்படின்லாம் கூட பேசுறாங்க. இதெல்லாம் காதுல வாங்கி இந்த காதுல விட்டுறணும், அதுக்குதான் ரெண்டு காது இருக்குன்னு நினைச்சுக்கிட்டோம்னா.
பர்சனலி உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது கொஸ்டின்ஸ் வந்திருக்குங்களா?
யா கண்டிப்பா வந்திருக்கு. இந்த குழந்தைங்க இறந்ததுக்கு அப்புறம் நிறைய வந்திருக்கு.
இந்த இத பத்தியே
அவங்க ஃபேமிலியில தான் இந்த ஜெனட்டிக் வந்திருக்கும், உங்களுக்கு முன்னாடி இருந்தவங்கலாம் எப்படி இருந்தாங்க, இந்த மாதிரி ஏதாவது இஷ்யூ ஆகி இறந்துருக்காங்களான்ற மாதிரிலாம் ரொம்ப கஷ்டமா இருக்கும் அந்த கேள்விதான்.
உங்க ஹஸ்பண்ட் சைடு இந்த கேள்வி திரும்பலீங்களா?
ம் திரும்ப அதாவது எப்படி திரும்ப அவங்க தான் ஆண் ஆதிக்கத்துல இருக்காங்களே, யாரும் கேட்க மாட்டாங்க, பெண்களை தான் கேட்பாங்க. குழந்தை இல்லையான்னு போய் ஆண்களை எங்கேயாவது கேட்டு அதிகமா பார்த்துருக்கீங்களா? பெண்களை தான், நம்ம தானே மிஷின், நம்மள தான் கேட்பாங்க.
ஓ, அப்போ இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் நிறைய உங்களுக்கு கேட்டிருக்கு.
நிறைய எனக்கு வந்திருக்கு வந்திருக்கு. இப்பயும் கூட எனக்கு கேட்கறது, ஐயோ அந்த ஆண் குழந்தை மட்டும் இருந்திருக்கலாம், பெண் குழந்தை இருந்தது கூட பிரச்சனை இல்லைன்னு நிறைய பேர் சொ என்ன நேரா சொல்லியிருக்காங்க.
ஏன் அதுவும் இரு இதுவும் இரு இருந்தா ரெண்டும் இருக்கணும்னு சொல்லியிருக்கணும்.
பட் ஆ
இல்ல இது இது என்ன பாரபட்சம்?
இப்ப செப்பரேட் ஆனதுக்கு அப்புறமும் நிறைய பேர் சொல்றது, ஐயோ இந்த ரெண்டாவதாவது பையனா பிறந்திருக்கலாம், நம்ம வாழ்க்கை என்ன ஆவறதுன்னு. இல்லை, எனக்கு புரியவே இல்லை. ஒரு ஆரோக்கியமா இல்லாம குழந்தைங்க இறந்துருச்சு. இந்த குழந்தை ஆரோக்கியமா பிறந்ததுன்றதே எனக்கு ஒரு வரப்பிரசாதம் தான். குழந்தை இறந்த புதுசுல என்னோட பெரிய பாப்பாவோட ஸ்கூல்ல பொங்கல் செலிப்ரேஷன் நினைக்கிறேன், அங்க போயிருந்தேன். எல்லாரையும் விளக்கேத்த சொன்னாங்க. டக்குன்னு நான் ஏந்திரிச்சேன்னு, இல்லை நீங்க உட்காருங்க, இப்பதானே உங்களுக்கு குழந்தை இறந்துச்சு அப்படின்னு நேரா சொன்னாங்க. அப்படியே நேருக்கு நேரா. அவங்க ஒரு வயசான டீச்சர் அவங்க. எனக்கு இப்போனா நான் பேசியிருப்பேன், அப்போ ரொம்ப மன உளைச்சல் இருந்தனால என்ன பண்றதுனே தெரியாம வந்துட்டேன். ஸோ ஆனா இப்போ பாத்தீங்கன்னா நம்ம நம்ம கஸ்டமரா இருக்கட்டும் யாரா இருக்கட்டும், நீங்க ப்ராடக்ட்ஸ் வந்து நீங்க எடுத்து பேக் பண்ணி எங்களுக்கு அனுப்புங்க, உங்க கையால அனுப்புங்க. வேல் நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம்ல, முருகர் வேல், அதை நீங்க பூஜை பண்ணிட்டு எங்களுக்கு அனுப்புங்கன்னு சொல்லுவாங்க. எப்படி இருந்தது, எப்படி மாறிடுச்சுல அப்படின்னு நினைப்பேன்.
ஃபினான்ஷியல் சப்போர்ட் இதெல்லாமே தாண்டி உங்களுக்குன்னு ஒரு சர்க்கிள் இருக்கும், உங்களுக்குன்னு செட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. நீங்க கோ த்ரூ பண்றது ஒரு லைஃப்னா அவங்க கோ த்ரூ பண்றது வேற லைஃபா இருக்கும். என்னைக்காவது வந்து நானும் இப்படி வரணும், வெளியே எப்படியாவது அந்த லைஃப்ல இருந்து வெளியே வந்துடணும்னு நினைக்கிறேன், ஆனா என்னால வர முடியலன்னு உங்களாம் உங்கள்கிட்ட சொல்லியிருக்காங்களா?
ம் என்கிட்ட ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லப்பா, நிறைய பேர் சொல்றாங்க. எல்லாருக்குமே இதே பிரச்சனை தானான்னு கூட நான் கேட்பேன். கேட்டாங்கன்னா நான் என்ன சொல்லுவேன்னா, என்ன உதாரணமா எடுத்துட்டு நீங்க வெளில வரக்கூடாது. என் லைஃப் நான் கோத்ரூ பண்ணது என்னோட பிரச்சனை வேற, அது டோட்டலி வேற. ஆர்த்தி மாமே வெளில வந்துட்டாங்க, நம்மளும் இந்த லைஃப் விட்டு வெளில வந்தோம்னு யாரை பார்த்துமே டிசிஷன் எடுக்கவே எடுக்காதீங்க. எவ்வளோக்கு எவ்வளோ பேசி சரி பண்ண முடியுமோ அதுக்கான முயற்சி எல்லாமே பண்ணுங்க. எவ்வளோ முயற்சி வேணாலும் பண்ணுங்க, தப்பே இல்லை. ஒரு கட்டத்துக்கு மேல உங்களோட சுயமரியாதை போகுது, உங்களால சுத்தமா முடியல அப்படின்னா அது கஷ்டப்பட்டு இருந்து சாக வேணாம் தான் நான் சொல்லுவேன். லைஃப்ல எவ்வளவோ வாய்ப்புகள் இருக்கு, எவ்வளவோ சாதிச்சுட்டு போயிடலாம், அதுலதான் இருக்கு வாழ்க்கைன்னு மட்டும் நினைக்காதீங்கன்னு தான் எல்லா பெண்ணுக்குமே சொல்லுவேன். உங்களுக்கு குழந்தைங்களுக்காக அட்ஜஸ்ட் பண்ணி போங்கன்னு மட்டும் நான் எப்பவுமே சொல்ல மாட்டேன். குழந்தைங்களுக்கு அப்பா தேவைதான், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அதுக்கான என்ன பண்ண முடியும், உட்காந்து பேசுங்க, சரி பண்ணுங்க, என்னதான் தேவைன்னு கேட்டு அதை சரி பண்ணுங்களே தவிர அதுக்காக உங்க சுயமரியாதையை விட்டுட்டு உங்க சில பேர் பேரண்ட்ஸ் எல்லாம் கூட திட்டுவாங்க, அந்த மாதிரிலாம் திட்டு வாங்கிட்டு அந்த மாதிரிலாம் வாழணும்னு அவசியமே கிடையாது எந்த பொண்ணுக்குமே.
அப்போ நம்ம ஜென்ரலா பார்த்துட்டோம்னாலே இப்போ நம்ம ஜென்ரேஷன், உங்க ஜென்ரேஷன் இருக்கு, இதுக்கு முன்னாடி உங்க அப்பா அம்மா ஜென்ரேஷன் இருக்கு. அவங்கள மோஸ்டா இந்த டிவோர்ஸ் இல்ல செப்பரேஷன் அப்படின்னு நம்ம பாக்குறது ரொம்ப ரேர், ரொம்ப ரேரா தான் இருந்தது.
அதான்
ஆனா இப்போ நிறைய அது நடக்குது. அதுக்கு ரீசன் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆக்சுவலாக எனக்கே இப்படி நடக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. ஒரு கட்டம் வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்வோம், எல்லாரும் அதை சொல்லுவாங்க இதை சொல்லுவாங்க இப்படிதான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஒரு கட்டத்துல ரொம்ப கஷ்டப்பட்டேன்னா யாருமே இல்லை, அப்ப அப்பா அம்மா தான் இருக்காங்க, யாருமே நம்ம இவ்வளவு கஷ்டப்படுறோம்னு தெரியும், வந்து சப்போர்ட் பண்ண மாட்றாங்க, பேசி சரி பண்ணி கொடுக்க மாட்றாங்க, இவங்கெல்லாம் தப்பா பேசுனா என்ன பேசலைன்னா என்ன அப்படின்னு நான் டிசிஷன் எடுக்க ஆரம்பிச்சேன்.
ஏன்னா இப்போ இருக்க எக்ஸ்போஷரை விட அப்ப இருந்த எக்ஸ்போஷர் ரொம்ப கம்மி, விமென்ஸ்க்கு ரொம்பவுமே கம்மி.
கம்மிதான். ஆமா ஆமா ஸ்டார்டிங்ல நான் யோசனை ஆரம்பிக்கும் போது கூட எங்க அப்பா அம்மா ஐயோ அந்த வார்த்தையை மட்டும் சொல்லாதன்னு தான் சொல்லுவாங்க. பட் அவங்களே இப்ப சொல்றது என்னன்னா, வேண்டாம், நீ இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ வேதனைப்பட்டு இவ்வளோ பிரச்சனையை அனுபவிச்சு வேண்டாம், நீ இப்படியே இரு, ஸ்ட்ராங்காக இரு, எல்லாருக்கும் எடுத்துக்காட்டா இரு, ஹாப்பியாக இரு, நல்லா சம்பாரி, ஜாலியாக இரு, குழந்தைய நல்லா பார்த்துக்கோ, ஸ்ட்ராங்காக காட்டிக்கோ, இதுதான் உனக்கு முக்கியம்.
நீங்க என்னைக்காவது உங்களோட ஹாப்பி மேரிட் லைஃப் அந்த லைஃப்பை வந்து மிஸ் பண்றீங்களா இப்போ?
இல்லை, நான் ஹாப்பி மேரிட் லைஃபாக பெருசாக நான் வாழலை, அதனால நான் அது நல்லாவும் இருந்திருக்கேன்.
அது வந்து
பட் அது ரொம்ப கம்மியான டேஸ் தான். ஸோ அதனால அதை பற்றின கவலைலாம் எனக்கு இல்லை.
ம் ஓகே. இது இப்போ குழந்தைங்க இறந்தனாலதான் அந்த ஒரு
வேணா நான் நடிச்சிருக்கேன்னு சொல்லலாம், நல்லா இருக்கிற மாதிரி வெளில நடிச்சிருக்கேன்னு சொல்லலாமே தவிர நல்லா இருந்த நாட்கள் ரொம்ப ரொம்ப கம்மி தான். நிறைய அடி வாங்கி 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 தான் இந்த கிளியரான ஒரு அது ஃபினான்ஷியலாக இண்டிபெண்ட் ஆனது தான் காரணம்.